உண்மையும் உத்தமும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் நீ உண்மையாயிருந்தாய். அல்லேலூயா. உண்மையாய் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உருவாக்க வேண்டும் என்று சொல்லித்தான் கர்த்தர் எல்லாவற்றிலும் நம்மை பாதுகாக்கிறார், பராமரிக்கிறார். ஒருவேளை நம்முடைய மரணமா இருக்கலாம், அல்லது ஆண்டவர் வருகையா இருக்கலாம். ஆண்டவர் சொல்லி நம்மளை கூப்பிட, உண்மையும் உத்தமும் உள்ள ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மையாய் இருந்தால், அதனால எஜமானுடைய சந்தோஷத்துக்குள், ஆமா, அவருடைய சந்தோஷத்துக்குள்ள பிரவேசிக்கிறதுன்னா என்ன? அவருடைய சந்தோஷத்துக்குள்ள எதுக்காய் அவர் சந்தோஷம்னா என்ன? அப்ப உண்மையும் உத்தமமாய் நடப்பதுதான் அவருடைய சந்தோஷம். அல்லேலூயா. எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசிக்கும்படியாகத்தான் கர்த்தர் உங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என்ன கொடுக்கிறாராம்? கிருபையும் பாதுகாப்பும் பராமரிப்பும் இக்கட்டிலிருந்தெல்லாம் விடுதலையாக்கி நம்ம எல்லாம் ஜீவனோடு கூட வைப்பதற்கு ஒரு நோக்கம் உண்டு. என்னது? எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும். எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசிக்கும்படியாக உங்களை என்ன பண்றாரு? உண்மையும் உத்தமமாய் வாழும்படியாக இந்த பூமியிலே தெரிந்து கொண்டு வேறுபடுத்தி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப உண்மையாய் உத்தமமாய் உழைக்க நாம் சரியா இருக்கிறோமா? நம்ம ஆராய்ச்சி பார்க்கணும்.